கொட்டாரக்குடி ஊராட்சியில் கள்ளச்சாராய விற்பனை ஒழிப்போம். கொட்டாரக்குடி ஊராட்சியில் கள்ளச்சாராய விற்பனை ஒழிப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம். கள்ளச்சாராய விற்பனை ஒழிப்போம். நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடுக்காம தானே இந்த போராட்டம் பண்றாங்க. அப்புறம் என்ன நடவடிக்கை எடு, விடுங்க. அவங்க தான் ஒழிக்கிறேன்ட்டாங்க. அப்புறம்
ஒழிப்போம், ஒழிப்போம். கள்ளச்சாராய விற்பனையை ஒழிப்போம். கள்ளச்சாராய விற்பனையை ஒழிப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம்.
கொடை பிடிச்சவங்க பின்னாடி விளையாடுறாங்க. நம்மளே விட்ட மாதிரி அவங்க வந்துடுவாங்க.
விற்பனையை ஒழிப்போம்.
சின்ன வாஞ்சூர் சின்ன வாஞ்சூர்னு ஒரே பேரா போயிட்டு பஸ் பூரா. இது வரைக்கும் போலீஸ் எந்த நடவடிக்கையும் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. சொல்ல சொல்ல எத்தனையோ மனுவெல்லாம் கொடுக்குறோம். முன்னாடி தீர்வு நீங்கள் கொடுத்தே ஆகணும். 2 போலீஸு கண்டிப்பாக எங்கள் ஊருக்கு நீங்கள் போட்டே ஆகணும்.
25 ரூபா இருந்தா சாராயம் குடிக்கலாம் சார். எங்க ஊர்ல 4 பேர் சேர்த்துக்க வேண்டியது.
ஆமாம் சார், அதுக்கு தான் அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு.
25 ரூபா இருந்தா சாராயம் குடிக்கலாம். அப்படி ஆயிட்டு
இருக்கிறவங்க உயிர்னாலும் எங்களுக்கு காவந்தான் இருக்கணும்ல சார். எங்கள் வீட்லேயே 5 பொம்பளை பிள்ளைங்க இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் அவ்வளோ குடி காலையில் டீக்கு பதில் டீ கடையில் வந்து சரக்கு அடிக்கிறாரு. அடிச்சுட்டு 5 மணிக்கு வீட்டுக்கு வராரு. நான் என்ன சார் பண்ண முடியும்? நாங்கள் என்ன பண்ண முடியும்? எந்த தீர்வுமே நீங்கள் போலீஸ்காரர் நீங்கள் அறிவிக்கலைன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? நீங்கள் வர்றீங்க போகிறீங்க அவ்வளோதான், அதோட நிப்பாட்டிடுறீங்க. நாங்கள் இவ்வளோ முகர்ச்சி பண்ணி எதுவுமே நடக்காத இருந்தால் நாங்கள் என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்?
இந்த பேரணிக்கு எல்லாரும் ரெடி பண்ணி வந்துட்டோம் சார்.
இவ்வளோ பேர் இந்த மழையில் ஏன் சார் நாங்கள் கஷ்டப்படணும்?
2 பேர் ரோட்ல சாராயம் விற்கிறாங்க சார்.
எவ்வளோ மழையில் நீங்களும் வர்றீங்க, நாங்களும் வர்றோம்.
2 பேர் சாராயம் விற்கிறாங்க. பஸ்ல இருந்து 3 பேர் வந்து சாராயம் விற்கிறாங்க.
எவ்வளோ பெரிய கஷ்டம் எங்களுக்கு.
எங்களுக்கு போராடி புண்ணியமே இல்லையே.
என்ன நீங்கள் என்ன போராடி நீங்கள் என்ன கிழிச்சிட போறீங்கிற வார்த்தையை கொண்டு வராங்க. அதுக்கு எப்படி சார் என்ன சார் பண்ணலாம்? அதுக்கு ஏதாவது ஒரு முடிவு எடுத்து எங்களுக்கு நல்லா தக்கமான பதிலாக கொடுங்க. அதுக்கு ஒரு தீர்வு அளிக்கிறதுக்கு தான் இப்போ உங்களையும் நாங்கள் கூப்பிட்ருக்கோம்.
தலைமுறைக்கு கொஞ்சம் முன்னாடி ஸ்டெப்லாம் வந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்காங்க.
அதுக்குன்னா பதில் கிடைக்கணும்ல சார். சின்ன பிள்ளைங்க இப்போ 10 வயசு பிள்ளைங்க 10 வயசு பிள்ளைங்க சிகரெட் அடிக்குது, சரக்கு அடிக்குது, கஞ்சா அடிக்குது, இப்படி ஆகுது சார்.
இப்ப இந்த தலைமுறைக்காக தான் நாங்க போராடிட்டு இருக்கோம். நாங்க எங்களுடைய வாழ்க்கை பாதிப்படையக்கூடாது.
இந்த ஊர்ல என்னத்த எந்த பாதுகாப்பு வச்சு நாங்கள் நடக்க முடியும்? வேலைக்கு போக முடியல. வேலைக்கு போறவங்க வந்து வாய பிள்ளைங்க வந்து நிக்க முடியல பஸ் ஸ்டாண்ட்ல. ஏன்னா ரெண்டாவது வந்து பள்ளிக்கூடம் போற பிள்ளைங்க நிக்க முடியல. அவ்வளவு கஷ்டமா இருக்கு.
ஊர்ல கஞ்சா விற்கிறாங்கன்னு சொல்றாங்க.
வாஞ்சூர்ல வந்து சரக்கு கிடைக்குதா இல்லையா?
கஞ்சா விற்கிறாங்கன்னு சொல்றாங்க.
கொட்டாரக்குடியில கிடைக்குது. சரக்கு கிடைக்குது, கொட்டாரக்குடியில கிடைக்குது.